நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
காரிமங்கலம் அருகே மினி சரக்கு லாரியில் கடத்திய ரூபாய் 3.9 லட்சம் மதிப்புள்ள 511 கிலோ குட்கா பறிமுதல். காரிமங்கலம் போலீசார் அதிரடி. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் கும்பாரள்ளி சோதனைச் சாவடி வழியாக குட்கா பொருட்கள் கடத்தி செல்வதாக கிடைத்த ரகசிய தகவலின்படி காரிமங்கலம் இன்ஸ்பெக்டர் பார்த்திபன் தலைமையில் எஸ்ஐக்கள் சுந்தரமூர்த்தி, ஆனந்தகுமார் ஆகியோர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த சந்தேகத்திற்கிடமான மினி சரக்கு லாரியை மூன்று தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். சோதனையில் 39 மூட்டைகளில் 3,09,000 ரூபாய் மதிப்புள்ள தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட 511 கிலோ குட்கா பொருட்கள் கடத்தி வந்தது தெரியவந்தது. விசாரணையில் கர்நாடகா மாநிலம் ஒப்பேலியைச் சேர்ந்த ரவி 44 என்பதும், பெங்களூரிலிருந்து சேலம், ஈரோடு, கோவை பகுதிகளுக்கு குட்கா பொருட்களை விற்பனை செய்ய கடத்தி சென்றதும் தெரியவந்தது. குட்காவுடன் 1,50,000 மதிப்புள்ள மினி சரக்கு லாரியை பறிமுதல் செய்த போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து டிரைவர் ரவியை தர்மபுரி சிறையில் அடைத்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் முனியப்பன்.